ஹாய், வணக்கம். ரீசெண்டா என்னோட ஃபேவரட் டாக்டர் ஒருத்தரோட ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதுல அவர் ஷேர் பண்ணியிருந்த ஒரு விஷயம் நான் ஏற்கனவே படிச்சிருந்ததுக்கு கான்ட்ராடிக்டரியா இருந்தது. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் தெளிவா படிச்சுட்டு உங்க எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. அதுல அவரு இதய நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு பூண்டை எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாரு. 10 பல்லு பூண்டை சுட்டு அல்லது வறுத்து சாப்பிடணுங்கிற மாதிரி அதுல அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி சாப்பிடும்போது பூண்டோட மருத்துவ குணங்கள்ல பாதி தான் நமக்கு கிடைக்கும். பூண்டோட மருத்துவ குணங்கள் முழுசா கிடைக்கணும்னா அதை பச்சையா தான் சாப்பிடணும். பச்சையா சாப்பிட்டா காரமா இருக்குமே, வயிறு வாயெல்லாம் புண்ணாயிருமேன்னு சொன்னா, ஆமா காரமா தான் இருக்கும், வயிறு வாயெல்லாம் கண்டிப்பா புண்ணாயிடும். அதுக்கு காரணம் பூண்டுல இருக்கிற அலசன்கிற ஒரு கந்தக சேர்மம். அதுதான் பூண்டோட காரத்தன்மைக்கு காரணம். அதே நேரத்துல அதுதான் பூண்டோட முக்கியமான மருத்துவ குணங்களுக்கும் காரணம். அந்த வேதிப்பொருளுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, கெட்ட கொழுப்பை கரைக்கிறது, வைரஸ் பாக்டீரியாவெல்லாம் கில் பண்றதுங்கிற மாதிரியான முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதை நம்ம ஹீட் பண்ணும்போது அந்த வேதிப்பொருள் உணவுல இல்லாமலே போயிடும். அதனாலதான் நம்ம பூண்டை பச்சையா சாப்பிடணும்னு சொல்றது. பச்சையா சாப்பிட்டோம்னா கண்டிப்பா வயிறு பொத்து போகும். அதனால அப்படியே சாப்பிடாதீங்க. பூண்டை க்ரஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சிடணும். அப்போ வந்து பூண்டுல இருந்து அந்த அலசுங்கிற வேதிப்பொருள் நிறைய ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அதை தேன் கூட சேர்த்தோ இல்லாட்டினா தயிர் கூட மிக்ஸ் பண்ணியோ சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் போதுதான் நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்றதையும் நீங்க வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க, சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடுங்க. அப்படியுமே உங்களுக்கு வயிறு பிரச்சனை பண்ணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க பூண்டை பச்சையா சாப்பிடாதீங்க, சமைச்சே சாப்பிடுங்க. பூண்டுல இருக்கிற மற்ற மருத்துவ குணங்கள் இருக்கும், இந்த அலசன் மட்டும் தான் நமக்கு கிடைக்காது. இருந்தாலும் பூண்டு நமக்கு நல்லதுதான். 2 பல்லு தான் சாப்பிடணும், அதுக்கு மேல சாப்பிடக்கூடாது. இந்த பூண்டை பச்சையை எப்படி சாப்பிட்றேன்ட்டு இந்த வீடியோல சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம மாயன் நாகரிகத்தை பத்தி கொஞ்சம் பேசணும். மாயன் நாகரிகம்ங்கிறது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே உருவான ஒரு நாகரிகம். கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு 1000 வருஷத்துக்கு இந்த நாகரிகம் பீக்ல இருந்தது. இன்னைக்கு இருக்கிற தென் அமெரிக்கா, அதாவது லாட்டின் அமெரிக்கான்னு சொல்றோம்ல, அந்த கண்டத்துலதான் இந்த மாயன் நாகரிகம் இருந்தது. இது கூட மற்ற நாகரிகங்களும் சேர்ந்து இருந்தது. நம்ம சேர சோழ பாண்டியர்களுக்குள்ள சண்டை போட்டோம்ல, அந்த மாதிரி மாயன்களும் மற்ற நாகரிகத்துல இருந்த மக்கள் கூட சண்டை போட்டாங்க. அதனால கிறிஸ்து பிறந்த ஒரு 1000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நாகரிகம் டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிபி 1500வது வருஷத்து வரைக்கும் இந்த மாயன் நாகரிக மக்கள் அங்கங்க இருக்கதான் செஞ்சாங்க. கிபி 1500க்கு அப்புறம் ஸ்பெயின் மக்கள் லாட்டின் அமெரிக்காவுக்குள்ள போறாங்க. அங்க போய் அங்க இருக்கிற மாயன்கள் எல்லாம் கொலை பண்றாங்க, பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க, மீதி இருக்கிற மாயன்களை அவங்க அடிமைப்படுத்திக்கிறாங்க. பல கலப்பினங்களும் அதுக்கப்புறம் உருவாயிடுச்சு. இன்னும் வரைக்குமே லாட்டின் அமெரிக்காவுல மாயன் மக்களோட வம்சாவளியினர் இருக்கதான் செய்யறாங்க. மாயன்களோட முக்கியமான ஒரு உணவுப் பொருள் அவகாடோ பழம். அவகோடோ பழத்தை பத்தி அவங்க 4000 வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
4000 வருஷத்துக்கு முன்னாடியே அவகோடோவை பயிரிடவும் செஞ்சிருக்காங்க. அதாவது காட்டுல இருந்து அவங்க பறிச்சு சாப்பிடாம நம்ம நெல்லுலாம் பயிரிடுறோம்ல, அந்த மாதிரி அவகோடோ பழ மரங்களை விவசாயம் பண்ணி அதுல இருந்து பழங்களை அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அவகோடோ பழத்திலையுமே இதயத்தை பாதுகாக்கிறதுக்குள்ள முக்கியமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுல சத்துக்களும் நிறைய இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்குமே இதுல இருக்கிற பி விட்டமின்களால நிறைய நன்மைகள் இருக்குது. சில நேரங்கள்ல விலை குறைவா கிடைக்குது. ஊட்டியில விளைச்சல் அதிகமா இருக்கும் போது நமக்கு விலை குறைவா கிடைக்கும். அதே சமயத்துல மற்ற இடங்கள்ல இருந்தும் இறக்குமதி பண்ணி நமக்கு அவகோடோ பழங்கள் கிடைக்குது. அது கொஞ்சம் விலை கூடுதலா இருக்குது. இந்த வெரைட்டி இது இம்போர்ட் ஆன வெரைட்டி, விலை கொஞ்சம் கூட இருக்குது. ஊட்டியில இருந்து நமக்கு கிடைக்கிற வெரைட்டி நல்லா பெருசா இருக்கும், பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம். விளைச்சலை பொறுத்து சில நேரங்கள்ல அது விலை குறைவாகவும் கிடைக்கும். அவகோடோவை பொறுத்த வரைக்கும் பெரிய சேலஞ்சே அதை பழுக்க வைக்கிறது தான். நமக்கு நல்லா காயா வரும். சில நேரங்கள்ல அதை ப்ரௌன் கவருக்குள்ள வச்சுதான் பழுக்க வைப்போம். சில நேரங்களில் பழுக்கவே பழுக்காது, அப்படியே அழுகி போக ஆரம்பிச்சிடும். அதுதான் நமக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச். மற்றபடி அந்த அவகோடோ வந்து ஒரு ரொம்ப நல்ல உணவுப் பொருள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா விலை குறைவா கிடைக்கிற நேரங்கள்ல அதிகமா பயன்படுத்துங்க. இப்போ நம்ம பூண்டோட மருத்துவ குணங்கள் மாறாம இந்த அவகாடோவை பயன்படுத்தி சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம். அது ஒரு 5 நிமிஷத்துல பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். நீங்க அவகோடோ மட்டும் நல்லா பழுத்த அவகோடோவா எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா இதுலயும் ஒரு காரத்தன்மை இருக்கும், ஒரு கசப்பு தன்மையும் இருக்கும், அது நல்லா இருக்காது.
அவகாடோஸை ஸ்பானிஷ் பீப்புள் லாட்டின் அமெரிக்காலேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க நாட்டில் பயிரிடுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது யூரோப் முழுதுமே பரவுது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்குள்ளேயும் அவகாடோ மரங்கள் அறிமுகப்படுத்தப்படுது. குறிப்பாக தமிழகத்தில் ஊட்டியில் இந்த மரங்களை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மலை பிரதேசங்கள்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே இதை பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை முளைக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். எங்கள் வீட்லேயும் நான் இதை வளர்த்து பார்த்துருக்கேன். ஆனால் இலைகள்லாம் வெளியேறி போய் பட்டு போச்சு. ஒருவேளை இது வளர்றதுக்கு மண் வளம் ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேயே 5-6 வகையான அவகாடோஸ் பயிரிடுறாங்க. இப்போ நான் காட்டுற வெரைட்டி நல்லா ரவுண்டாக பச்சையாக இருக்குது பாருங்க. இந்த 2 அவகாடோ பழங்களுமே ஒன்றா பழுத்துருச்சு. 2 நாள் ஃப்ரிட்ஜில் வேற வச்சாச்சு. அங்கங்கே நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அதனால இன்னைக்கு ரெண்டையுமே கட் பண்ணிடலாம். ஒன்று நம்ம ரெசிபி பண்ணிடலாம், இன்னொன்று மில்க் ஷேக் போட்டுடலாம். உண்மையிலேயே சாலட் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, அதனால அவங்களுக்கு மில்க் ஷேக் போட்டு கொடுத்துடலாம். இந்த சீடை நம்ம ஒரு டூத்பிக்கில் குத்தி ஒரு பக்கம் மட்டும் தண்ணி வர்ற மாதிரி ஒரு டம்ளரில் வச்சிட்டோம்னா அது முளைச்சி வரும். இப்போ இதில் இருக்கிற ஃப்ளஷை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்குது. இதில் லைட் லைட்டாக நிறம் மாறி இருக்கிற பகுதியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அதில் சில இது அழுகி போயிருக்கும், அதனால தான். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பூன்லேயே மேஷ் பண்ணிடலாம். இது பெரிய ஸ்கூப்பாக இருக்கிறதுனால பொட்டேட்டோ மேஷர் வச்சு இது மேஷ் பண்ணுறாங்க.
மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் குவாக்காமாலின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் பார்ப்பீங்க. ஆனால் அதில் பூண்டுலாம் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா லாட்டின் அமெரிக்காவில் அந்த காலத்தில் பூண்டு கிடையாது. முன்னாடிலாம் காய்கறி கடைகளில் சைனா பூண்டு, நாட்டு பூண்டுன்னு 2 வெரைட்டி வச்சுருப்பாங்க. இப்போ சைனா பூண்டு தடை பண்ணதுக்கப்புறம் மலை பூண்டுன்னு வச்சுருக்காங்க. அந்த மலை பூண்டு பார்க்குறதுக்கு சைனா பூண்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் காம்பு மேலே நீட்டிகிட்டு இருக்குது. அது மட்டும்தான் வித்தியாசமாக தெரியுது. நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் பார்க்குற ஒரிஜினல் மலைப்பூண்டு கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இதில் ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டை மட்டும் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக சாப் பண்ணும்போதோ இல்லை க்ரஷ் பண்ணும்போதோ தான் அலசன் நல்லா ரிலீஸ் ஆகும். ஒரு பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். வெங்காயத்தில் இருக்கிற காரம் நடிக்கும், அதில் இருக்கிற சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் தான் காரணம். ஆனால் அதுக்கு பூண்டு அளவுக்கு மருத்துவ குணங்கள் கிடையாது. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டேன்னா இன்னுமே உடம்புக்கு நல்லது. ஆனால் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் இஞ்சியையும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட சாலட் தக்காளி கிடைச்சாலும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சாதா தக்காளி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில், இல்லாட்டினா கோகோனட் ஆயில் ஏதோ ஒன்று இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். அதே மாதிரி லைம் ஜூஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அவகாடோ சாலட் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தோட காரத்தையுமே அவகாடோ வந்து பேலன்ஸ் பண்ணிடும். கூட கொஞ்சம் ஆலிவ் ஆயிலும் நம்ம சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு அவகாடோ மில்க் ஷேக் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஆனாலும் கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக சேர்க்க வேண்டியிருக்கும். அப்படின்னா தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேன் இல்லாட்டினா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பால் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இது திக்காக க்ரீமியாக தான் வந்துட்டுருக்கோம். கடைசியில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் கலந்துக்கலாம். தண்ணி கலந்தால் தான் இது கொஞ்சமாவது வாட்டரியாக இருக்குது. இல்லாட்டினா திக்காக க்ரீம் மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் ஒரு ரிமைண்டர், அவகாடோ பழம் நல்லா பழுத்திருக்கணும். பழுத்திருந்தால் தான் கார்ப்பு சுவை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு அவகாடோ பழங்களை முறையாக பழுக்க வைக்கிறது எப்படின்னு தெரியும்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோவிட்க்கு அப்புறம் இதய சம்பந்தமான நோய்கள், மாரடைப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பூண்டையும் அவகாடோ பழங்களையும் அதிகமாக சேர்த்துக்கிறது மூலம் உங்கள் இதய ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.